வணக்கம். நான் Amsi Anil Kumar பேசுகிறேன். நான் இதற்கு முன்பு 3 வீடியோக்களை பதிவேற்றம் செய்தேன். ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் நீங்கள் தருகிற ஆதரவை பார்க்கிற பொழுது உள்ளபடியே நான் மகிழ்ந்து போனேன், நெகிழ்ந்து போனேன். நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்க்கிற பொழுது அந்த வீடியோக்களை எல்லாம் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்தீர்கள் என்று சொன்னால் இதுபோன்று பல வீடியோக்களை இந்த சமூகத்துக்கு என்னால் தர முடியும் என்பதனை சொல்லிக்கொண்டு, நேற்றைய தினம் குமரி மாவட்டத்தின் துவக்கமான முப்பந்தலை பற்றி பேசியிருந்தேன். இன்றைய தினம் குமரி மாவட்டத்தின் எல்கையான களியக்காவிளை பற்றி பேசலாம் என்று ஆசைப்படுகிறேன். அதாவது கேரளமும் தமிழ்நாடும் ஒன்று சேரக்கூடிய அந்த இடம்தான் களியக்காவிளை. அந்த களியக்காவிளை என்று ஏன் பெயர் வந்தது என்று கேட்டால், நூற்றாண்டுகளுக்கு முன்பு காளி என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மையாரிடம் அந்த இடம் இருந்ததாம். அவர்கள் பெரிய நிலச்சுவார்ந்தார்கள். அப்படி பெரிய பணக்காரராக இருந்தாலும் கூட ஏழைகளுக்கு உதவ வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற தாராள மனம் படைத்த அந்த பாட்டியாக அன்றைக்கு இருந்தார்கள். அவர்கள் இடத்தின் முன்பு அந்த ரோடில் வாகனங்கள் போகிற பொழுது யாருமே அந்த இடத்தில் வாகனங்களை திருப்புவதற்கு அனுமதிக்க மாட்டார்களாம். ஆனால் இந்த பாட்டி மாத்திரம் என்னுடைய விலையில் வந்து திருப்பி கொண்டு போங்கள் என்று சொல்லி அனுமதி கொடுப்பார்களாம். அப்படி வாகன ஓட்டிகளை அந்த காலத்திலே அவர்கள் மகிழ்வித்த காரணத்தால் அவர்களை அனைவரும் அக்கா என்று அன்போடு அழைத்தார்கள். பிறகு வாகனங்கள் திருப்பி கொண்டு போகிற பொழுது ஒவ்வொருவரும் கேட்பார்களாம், எங்கே இருந்து இவ்வளோ சீக்கிரத்தில் வாகனத்தை திருப்பினாய் என்று கேட்கிற பொழுது ஓட்டுநர்கள் சொல்வார்களாம், காளி அக்கா விலையில் இருந்து திருப்பினேன் என்று சொல்லி சொல்வார்களாம். காளி அக்கா விலைதான் பின்பு களியக்கா விலையாக மாறிட்டு சான்றோர்களே. அந்த களியக்காவிளையில் நெய்யாறு இடதுகரை சேனல், வலதுகரை சேனல் என்று 2 சேனல்கள் இருக்கிறது. மேலும் இந்துக்களுக்கு மாடன் தம்புரான் கோயில் இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு புனித அந்தோணியார் கோயில் இருக்கிறது, மேலும் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. மேலும் அரசு உயர்நிலைப்பள்ளி களியக்காவிளையில் இருக்கிறது, நாஞ்சில் கலைக்கல்லூரி இருக்கிறது. படித்தவுடன் நிச்சயமாக வேலை வாங்கி தருவோம் என்று உறுதியாக சொல்லுகின்ற களியக்காவிளை CSI ITI இருக்கிறது, களியக்காவிளை மார்க்கெட் இருக்கிறது, எண்ணிறந்த மருத்துவமனைகள் இருக்கிறது. இவைகளெல்லாம் களியக்காவிளைக்கு மெருகூட்டுவையாக அமைந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு எந்த சிந்தைக்கு எட்டியதை களியக்காவிளை பற்றி சொல்லியிருக்கிறேன். நாளைய தினம் இன்னொரு ஊர் பேர் சொல்வோம் என்கிற நிகழ்ச்சியில் இன்னொரு ஊரை பற்றிய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Amsi Anil Kumar. வணக்கம் சான்றோர்களே, வணக்கம்.